இருவரும் உள்ளூராட்சி தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு பல கட்சிகள் இணைந்து ஒரு மாபெரும் கூட்டணியாக போட்டியிட இருப்பதாக தகவல் ஒளிவந்திருந்தது இதனை உறுதிப்படுத்தும் முகமாக இன்றைய தினம் ஜனநாயக தமிழரசு கட்சி தாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்து போட்டியிடப் போவதாக அறிவித்திருக்கின்றது ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய முக்கியஸ்தராக காணப்படக்கூடிய நாவலர்கள் இந்த தகவலை உறுதிப்படுத்தியிருக்கின்றார் யாழ்ப்பாணம் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இந்த தகவல் தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் தமிழ் தேசிய கட்சிகளிடையே பாரிய மாற்றங்கள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது ஜாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தமிழ் தேசிய கட்சிகளை வீழ்த்தி தேசிய மக்கள் சக்தியானது மூன்று ஆசனங்களை கைப்பற்றி இருந்தது அதன் பின்னர் தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுடைய போக்கை மாற்றிக்கொண்டன தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் முரண்பட்டு கொண்ட தன்மையிலிருந்து வெளிவந்து புதிய புதிய கூட்டணிகள் எல்லாம் உருவாகியிருந்தன இப்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தன்னோடு பல கட்சிகளை இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றது குறிப்பாக தவராசா தலைமையிலான ஜனநாயக தமிழரசு கட்சி ஐங்கநேசன் தலைமையிலான தமிழ் தேசிய பசுமை இயக்கம் தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி ஆகிய கட்சிகளை இணைத்து புதிய ஒரு கூட்டமைப்பாக அல்லது கூட்டணியாக இயங்குவதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது சம்மதித்திருக்கின்றது அந்த அடிப்படையில் புதிய கூட்டு வெற்றி பெறுமா இல்லையா என்ற கேள்வியும் எழுகின்றது இன்றைய ஊடக சந்திப்பை தற்போது பார்க்கலாம் வணக்கம் நான் கருணாகரன் நாவரன் ஜநாயக தமிழரசு கட்சியின் பிரமுகராக இருக்கின்றேன் அதாவது தற்பொழுதைய அரசியல் சூழ்நிலையில் நமது தமிழ் தேசியத்தையும் நமது மக்களின் அடிப்படை தேவைகளை எமது மக்களாலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் ஒரு இணைவு என்பது கட்டாய தேவைப்படாக இருக்கின்றது அந்த வினைவானது நமது மக்களின் எதிர்கால நோக்கத்தை நோக்கிய ஒரு செய கொண்டு செல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்தின் அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கயேந்திரகுமார் அவர்களுடன் பல கட்சிகள் இன்று இணைந்துள்ளன அதிலும் எமது முயற்சியாக எமது ஜனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவரா தவராசா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னையில் இணைந்து ஒரு எமது தமிழ் மக்களுக்கான தீர்வுக்காகவும் எமது மக்களின் அடிப்படை தேவை பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் முகமாகவும் நாங்கள் இணைந்துள்ளோம் இந்த பயணத்தில் சக தமிழ் தேசியத்தின் ஈடுபாடு கொண்ட பல கட்சிகள் இணைந்துள்ளார்கள் எனவே இவ்வாறான ஒரு தமிழ் தேசியத்துக்கும் எமது மக்களின் பொருளாதாரத்தை மீட்டு பொருளாதாரத்தை மீட்டெடுக்கும் ஒரு செயற்பாடாக ஏனைய கட்சிகளும் ஒன்றுணைய வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த இடத்தில் விடுவிக்கின்றோம் குறிப்பாக சிங்கள பேரினவாதத்தின் ஒரு ஒற்றர்களால் எமது தமிழ் இனத்தின் அரசியல் இன்று கேள்விக்குறியாக உள்ளது அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இந்த ஏற்பட்டிருக்கின்றது சென்ற பாராளுமன்ற தேர்தலில் இதுவரை தமிழரின் வரலாற்றில் இல்லாத ஒரு பாரிய பின்னடைவை நமது மக்கள் வழங்கியிருந்தார்கள் அதனூடாக சிங்களப் பேரினவாதத்தின் செயற்பாடுகள் நமது வடக்கு கிழக்கில் மேலோங்கியுள்ளது எனவே அவற்றை கருத்தில் கொண்டு வாக்காள மக்கள் செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது குறிப்பாக எமது மூத்த அரசியல்வாதிகள் நீண்ட காலமாக சரியான ஒரு அரசியல் வழிநடத்தலை நமது மக்களுக்கு கொண்டு செல்லவில்லை நமது இளையத தலைமுறை தலைமுறையினருக்கு அதை வழிப்படுத்தலாக கொண்டு செல்லவில்லை போதிக்கவில்லை அதன் அடிப்படையிலே பல மாற்றங்கள் இங்கு சிங்கள தேசத்தின் ஆட்சி இங்கு பல சமூக ஊடக கூடாக ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கின்றது எனவே இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு தமிழ் தேசியத்தின் பால் நமது இருப்பை தக்க வைப்பதற்காக தொடர்ந்து பயணிக்கின்ற ஒரு கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாங்கள் இணைந்துள்ளோம் அதிலும் குறிப்பாக நாங்கள் நீண்ட காலமாக தமிழரசு கட்சியில் பயணித்தவர்கள் கே வி தவராஜா அவர்கள் எமது தமிழ் இனத்தின் உரிமைக்காக நீண்ட நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் போராடியவர் அதனூடாக பல பலரை மீட்டெடுத்திருக்கிறார் குறிப்பாக பயங்கரவாத பயங்கரவாத திட்டச் சட்டத்தின் ஊடாக தனது ஏற்பட்ட எமது மக்களின் அநீதிக்காக செயற்பட்டவர் எனவே அந்த தொடர்ந்து நாங்களும் எமது பரம்பரையாக தமிழரசுக் கட்சியில் பயணித்தவர்கள் இன்று தமிழரசுக் கட்சிக்குள் சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் இன்று அது அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு அளிக்கப்பட்டதோ அதே போன்று இன்று தமிழரசுக் கட்சியும் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இதனை உணர்ந்து நாங்கள் வெளியேறி ஒரு தமிழ் தேசியத்து கொள்கையோடு பயணிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் இணைந்துள்ளோம் எனவே இந்த இணைவானது ஒரு தமிழ் மக்களின் ஒரு நீண்டகால பயணமாக இருக்க வேண்டுமென்றதே எமது அவா அதற்கு எமது மக்கள் அதனை உணர்ந்து இங்கிருக்கிற எமது மக்கள் மட்டுமல்ல புலம்பெயர் மக்களும் இதனை சரியாக உணர்ந்து அந்த பயணத்துக்கு கை கொடுப்பார்கள் கை கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம் இது இந்த உள்ளூராட்சி தேர்தலை அடிப்படையாக கொண்ட ஒரு கூட்டம் இல்லை இது தற்பொழுது மாதிரி தமிழ் இனத்துக்கு ஏற்பட்ட ஒரு சாபத்தின் அடிப்படையாக ஒரு உணர்ந்து எல்லோ ஒரு எல்லோராலும் அதாவது தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அரசியல்வாதிகளாலும் மக்க மக்களால் குறிப்பிட்ட புத்திஜீவிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு இந்த கூ கூட்டணி அதாவது கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டுகின்றது எனவே இது இது தற்பொழுதைய உள்ளூராட்சி தேர்தல் மட்டுமல்ல தொடர்ந்து வரும் தேர்தல்களிலும் அதை விட மக்களுடைய தீர்வுகள் அது சமஷ்டிக்கு உட்பட்ட ஒரு தீர்வாகவும் அதனை அதோடு எமது மக்களின் அடிப்படை பொருளாதார கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தின் நிமித்தமும் அதிலும் குறிப்பாக இளைஞர்களை இதற்கு உள்வாங்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றதால் இந்த கட்சிகள் அதாவது குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இளைஞர்களுக்கு ஒரு முன்னிலை வழங்குகின்ற ஒரு கட்சியின் என்ற அடிப்படையிலும் நாங்கள் இதுக்கு கொண்டு பயணிக்கின்றோம் தொடர்ந்தும் பயணிப்போம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு ஜனநாயக தமிழர் கட்சி கூட்டணியில் இணைவதற்கான பேச்சுவார்த்தை முன்னர் ஈடுபட்டதா அதாவது சென்ற பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவின் காரணமாக ஜன ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் கூடாக எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடை அவர்கள் ஏற்படுத்தியிருந்தார்கள் அதில் ஒரு தமிழ் இனத்தின் கட்சியாக நாங்களும் கலந்து கொண்டிருந்தோம் அந்த பேச்சுவார்த்தை ஆனால் அவருடைய ப இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலேயே அவர்களுடைய நிலைப்பாடுகள் மிகவும் பிழையாக இருந்தது குறிப்பாக தமிழ் இனத்துக்கும் அரசா தேசிய அரசாங்கத்துடன் சேர்ந்து இயங்கியவர்கள் கூட இணைக்கப்பட்டும் இன்னும் இணைக்கப்படுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்ட பொழுது நாங்கள் அதனை தவிர்த்திருந்தோம் அதிலிருந்து இருந்தோம் இப்பொழுது இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடனான இந்த கூட்டமைப்பு வேறு யாரும் யாரெல்லாம் கட்சிகளாக இணையதற்கு தீர்மானித்திருக்கிறது இன்னும் பல கட்சிகள் இணைய இருக்கிறார்கள் தற்பொழுது இணைந்த கட்சிகளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் ஜனநாயக தமிழரசு கட்சியும் பசுமை தேசிய இயக்கம் நேசன அவர்களுடைய கட்சியும் தமிழ் தேசிய கட்சி சேச சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் அவர்களும் சிவாஜிலிங்கம் அண்ணா அண்ணா அவர்களுடைய கட்சிகள் இணைந்துள்ளன அதே போன்று தென்மராட்சி தென்மராட்சி பகுதியில் ஒரு அரசியல் செயல்படுகின்ற அருந்தோபாலன் சார் அவர்களுடைய அவர்களும் இணைந்திருக்கிறார்கள் அவருடைய அணியினரும் இணைந்திருக்கிறார்கள் அதே போன்று இன்னும் சில கட்சிகள் தற்பொழுது தமிழ் சார்ந்த அமைப்புகள் கதைத்து கொண்டிருக்கின்றார்கள் அதை அவர்களும் இணைந்து இந்த பயணம் சிறப்பாக அமையும் என்று எதிர்பார்க்கின்றோம் இப்போ புதுசாக ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறீங்க கட்சியினுடைய அல்லது கூட்டணியினுடைய பெயரிலேயோ அல்லாட்டிக்கு சின்னத்திலேயோ ஏதாவது மாற்றங்கள் செய்யப்படுமோ அந்த அதே சின்னங்களோடு தொடர்ந்து இல்லை இப்போ மக்களோடு தொடர்ந்து பயணிக்கின்ற சின்னங்கள் பழக்கப்பட்ட சின்னங்களாக இருக்கின்ற அடிப்படையிலும் மக்களுக்கு பல குளர்வு குழப்பங்களை ஏற்படுத்தாத நிலையும் இருப்பதன் காரணமாக இருப்பதற்காகவும் தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய

அணியோடு சக பங்காளி கட்சிகளுடைய வர வடக்கு கிழக்கு பூராகவும் தெரிவு செய்யப்பட்டு அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் யுவதிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு மக்களுடைய சமூக செயற்பாட்டோடு பயணிக்கின்ற தமிழ் தேசியத்தோடு பயணிக்கப்படுகின்ற படுகின்றவர்களை இணைத்து நாங்கள் செயற்படுவோம் அவர்களுக்கான சந்தர்ப்பங்கள் இங்கே வழங்கப்படும் இந்த தேர்தலில் எனது பெயர் விமலேஸ்வரி ஸ்ரீகாந்த ரூபன் நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு தேர்தலில் போட்டியிட்டேன் இந்த தேர்தலில் நாங்கள் சுயேட்சை குழுவாக போட்டியிட்ட போதும் நாற்பத்தி ரெண்டு சுயேட்சை குழுக்களிலே எங்களை இரண்டாவது குழுவாக வாக்களித்த மக்களுக்கு எங்களது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் முக்கியமாக தேசிய கொள்கையிலிருந்து விலகிப் போனவர்களை பாராளுமன்றம் போக விடாது தடுத்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்ததற்காகவும் அந்த மக்களுக்கு நான் நன்றியை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த வகையிலே நாங்கள் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய குழுவினர் ஒன்றாக கதைத்து தீர்மானித்து கொள்கை மாறாத ஒரு தேசியத்தோடு நிற்கின்ற ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுப்பதற்காக நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் எங்களுடைய ஆதரவை கொடுத்து இணைந்திருக்கின்றோம் நாங்களும் எல்லோருமே தமிழரசு கட்சியிலே ஆரம்பத்திலே இருந்து தான் வந்திருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் தமிழர்களுக்காகவும் தேசியத்துக்காகவும் அன்றைய காலங்களில் போராடின கட்சி தமிழரசு கட்சி ஆனால் அந்த தமிழரசு கட்சி தன்னுடைய நடைபயணத்திலே கொள்கைக்கு முரணாகவும் அந்த மக்களுக்கான போராட்டத்துக்கு வலு கொடுக்காமலும் அது தன்னுடைய கொள்கையை என்று விட்டு விலகியதோ அன்றே அந்த தமிழரசு கட்சி தடம் புரண்டு தான் நான் நினைக்கின்றேன் இதனால் கொள்கை மாறாத தேசிய கொள்கையை மாற்றாத ஒரு கட்சிக்காக நாங்கள் ஆதரவு கொடுக்க வேணும் எங்களுடைய விருப்பம் தமிழரசுக் கட்சியும் அதே நிலப்பாட்டிலே இருந்திருந்தால் நாங்கள் விலகியிருக்க தேவையில்லை ஆனால் உறுதியான கொள்கைகளுடன் நின்ற அத்தனை பேரையும் தமிழரசு கட்சி தன்னுடைய இடத்திலிருந்து நீக்கிவிட்டது அந்த கொள்கை எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அது தமிழரசு கட்சிக்குரிய கொள்கையும் அல்ல தந்தை செல்வா கொண்டு வந்த கொள்கையும் அங்கு இல்லை கட்டுக்கோப்பான கட்சி என்று மேடைகளில் முழங்கினாலும் அந்த கட்சியின்ற கட்டும் இல்லை அது இந்த கோப்பும் என்று அழிந்து விட்டது ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிதான் இன்று தேசியத்துக்காகவும் போராட்டத்தில் ஈடுபடுறதுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற கட்சி என்ற வகையில் பல கட்சிகள் அதனுடன் இணைவதற்கு முன்வந்த நிலையில் நாங்களும் அந்த கட்சியிலே எங்களுக்கான ஆதரவை கொடுக்க முன்வந்திருக்கின்றோம் குறிப்பாக அதிகமான கட்சிகளில் பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை குறிப்பாக தமிழரசு கட்சியிலே பெண்களுக்கான இடம் கொடுக்கப்படுவதில்லை கடந்த தேர்தலில் கூட நாங்கள் இங்கு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தோம் காடுமேடு எல்லாம் தேடி உறுப்புரிமை இல்லாத பெண்களை நிறுத்தியிருந்தார்கள் ஆனால் ஐம்பத்தி ரெண்டு வீதத்துக்கு மேற்பட்ட பெண்கள் தான் எங்களுடைய நாட்டிலே பெண்கள்தான் அதிக சனத்தொகை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள் அப்படி இருந்தும் கூட பெண்கள் சகல நிர்வாகத்துறைகளிலேயும் சகல ஆளுமை உள்ளவர்களாகவும் நிர்வாக திறமை உள்ளவர்களாக இருந்தும் கூட பெண்கள் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இருக்கின்ற கட்சிகளுக்கு ஒரு நாளும் தயவு செய்து பெண்கள் வாக்களிக்காதீர்கள் ஏனென்று சொன்னால் எங்களுடைய ஆளுமைகள் எங்களுடைய பெண்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் இந்த இடத்திலே தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி அந்த உரிமையை பெண்களுக்கு கொடுத்திருக்கின்றது இந்த வகையிலே நாங்கள் இந்த முறை எங்களுடைய ஆதரவிலே அதிகமான மகளிரை தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணிக்கு வேட்பாளர்களாக கொடுத்திருக்கின்றோம் அவர்களும் வரவேற்றிருக்கின்றார்கள் எங்களுடைய பெண்கள் எவ்வளவு ஆளுமை உள்ளவர்கள் என்று காட்டுவதற்காக அந்த தொடர்பான விளக்கத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம் வயது குறைந்த பெண்கள் அதாவது ஆளுமை உள்ள பெண்கள் நிர்வாகத் திறமை உள்ள பெண்கள் சமூக செயற்பாடுள்ள பெண்களை நாங்கள் இணைத்திருக்கின்றோம் இந்த வகையிலே இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பயணிக்கின்ற ஒரு பயணத்திலே நாங்கள் அவர்களுக்கு அனுசரணையாக அதாவது அவர்களுடைய வினைத்திறன் மிக்க பணியை செய்வதற்கு நாங்கள் உடந்தையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கிலே எங்களுடைய தமிழ் தேசிய ஜனநாயக தமிழரசு கட்சியின் தலைவர் கே வி சவராஜ அண்ணா அவர்கள வழிநடத்தலிலே அவருடைய சிபார்சிலே நாங்கள் இதற்கு இணைந்து இன்று பரவலாக வடமாகாணம் மட்டுமல்ல கிழக்கு மாகாணம் தொடக்கம் இந்த கூட்டணியிலே அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின்ற வேட்பாளர் பட்டியலிலே எங்களுக்கானவர்களை நாங்கள் அதிலே இணைத்திருக்கின்றோம் அந்த அவர்கள் நிச்சயமே நிச்சயம் அவர்கள் வெல்லக்கூடியவர்களாகவும் உள்ளூராட்சி சபைகளிலே உறுதியாக பங்கேற்பவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களைத்தான் நாங்கள் இணைத்திருக்கின்றோம் ஏனென்று சொன்னால் தமிழரசு கட்சியிலே ஒரு காலத்திலே நாங்கள் இருந்த பொழுது மகளிர் அணியிலே ரெண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார்கள் இன்று மூன்று பேர் கூட அந்த மகளிரணியின் பெயரே அங்கு இல்லாமல் போய்விட்டது ஆனால் இப்பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலே மகளிரணியை உருவாக்கி அதிலே பல நூற்றுக்கணக்கானவர்களை நாங்கள் இன்று இணைத்திருக்கின்றோம் அதற்கான ஒரு மகளிரணி மாநாட்டையும் விரைவில் நாங்கள் நடத்த இருக்கின்றோம் பெண்கள் நிச்சயமாக இந்த எங்களுடைய இனத்தின் விடுதலுக்காக இனத்துக்காக தேசியத்துக்காக நீங்கள் எல்லோரும் இந்த பெண்களை எங்கள் தங்களுடன் அரவணைத்து கொண்டு போகின்ற தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணிக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டுமென்று நான் உங்களுடைய தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன் ஏனென்று சொன்னால் உறுதியான கட்சியாக பரம்பரையாக இன்று தன்னுடைய கொள்கை மாறாத தடம் புரளாத நிலையிலே இன்றும் தன்னை வலுவாக்கிக் கொண்டு அது பதவிக்காக போராடவில்லை பணத்துக்காக போராடவில்லை பார்க்காக போராடவில்லை எந்த நிலையிலும் அவர்கள் தங்களுடைய கொள்கையை விட்டு கொடுக்காமல் போராடியதன் விளைவுதான் இன்று அனைத்து கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் அவர்களுக்கு அனுசரணையாக மாறியிருப்பதற்கு காரணம் இந்த வகையிலே நாங்கள் இந்த தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணிக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை முழுமையான அர்ப்பணிப்பை எங்கு எங்கு எல்லாம் எங்களுக்கான ஆதரவுகள் இருக்குதோ அவ்வளவு ஆதரவுகளையும் திரட்டி அவர்களுக்கு கொடுத்து இந்த முறை உள்ளூராட்சி சபைகளை தமிழ் மக்கள் தேசிய முன்னணி முழுமையாக அமைக்கும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் களமிறி இருக்கின்றோம் புதிய தலைவர் இதுல இருக்குது இப்ப நீங்க அந்த கட்சியில நீண்ட காலம் பயணிக்கணும் அடிப்படையில் யார் தலைவரா வந்தா தொடர்ச்சியா கொண்டு நடத்தக்கூடிய இப்பொழுது உங்களுடைய கேள்விக்கான பதில் இப்பொழுது புதிய தமிழரசு கட்சி பதில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அவர் சொல்லுகின்றார் இன்றைய பத்திரிகையில் பார்த்த தமிழரசு கட்சியை உடைக்கிறதுக்கு சதி செய்யப்பட்டிருக்கிறது என்று அவர் கட்சிக்குள்ளேயே தேடப்போனும் அதை யார் சதி செய்திருக்கிறார்கள் யார் உடைச்சிருக்கிறார்கள் என்று அந்த கட்சிக்குள்ளேயே தேடினால் அவருக்கு விடையே கண்டுபிடிக்க முடியும் ஆனால் அங்கு எந்த ஒருத்தரம் தலைவராக நிலையாக நிற்க முடியாது அப்படி ஒரு தான் தமிழரசு கட்சி தடம் புரண்டு கொண்டிருக்கிறது குத்துக்கரணம் அடித்து கொண்டிருக்கிறது அவர் தலைவராக வந்தால் இவருக்கு பிரச்சனை இவர் தலைவராக வந்தால் அவருக்கு பிரச்சனை என்றபடியினால் பல ஊடகவியலாளர்கள் புலம்பெயர் நாடுகளில் இருந்தும் உள்நாடுகளில் இருந்தும் தமிழரசுக் கட்சிக்கு தலைவராக ஆடுறதுக்கு அங்கே இருப்பவர்கள் யாருக்குமே தகுதி இல்லை என்ற மாதிரியான ஒரு கூற்றக்கூட கூறியிருக்கின்றார்கள் ஏனென்று சொன்னால் அதிலே கன பேர் பதவிக்காக இருப்பவர்களும் இருக்கின்றார்கள் பணத்துக்காக இருப்பவர்களும் இருக்கின்றார்கள் தங்களுடைய வழக்குகளுக்காக இருப்பவர்கள் இருக்கின்றார்கள் செய்த குற்றங்களை மறைப்பதற்காக இருப்பவர்கள் இருக்கின்றார்கள் எனவே அதிலே நாங்கள் நிலையாக இவர் இருந்தால் தமிழரசு கட்சி வளர்ந்துவிடும் அதில் அவர் இருந்தால் தமிழரசுக் கட்சி வளர்ந்துவிடும் என்று சொல்கிறதுக்கோ அல்லது அது பழைய கொள்கைகளை முன்னெடுத்து கொண்டு போகும் என்றோ சொல்கிறதுக்கு முடியாது ஏனென்று சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு கரையான் புற்று மாதிரி ஒரு கேன்சர் நோயாளி மாதிரி என்ற எந்த நிலையிலும் அது மரணிக்கலாம் என்ற ஒரு நிலைக்கு வந்து விட்டது ஏனென்றால் அதில் எந்த விதமான ஒரு உயிர்த்துடிப்பும் இல்லாத ஒரு கட்சியாக அது மாறிவிட்டது எவ்வளவுதான் கூக்கிரல் போட்டாலும் கடந்த பாராளுமன்ற பொது அதனை மக்கள் நிரூபித்திருக்கின்றார்கள் மிக அழகாக வெளிச்ச வெளிச்சமாக வெளிப்படையாக அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் உங்களுடைய தேசியத்தை நேசித்த மக்கள் தமிழ் இனத்தை நேசித்த மக்கள் அதனை நிரூபித்திருக்கின்றார்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை விமர்சித்த பலர் புதிய கூட்டில இணைந்திருக்கிறார்கள் அது போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விமர்சித்தார்களும் புதிய கூட்டில இருக்கிறார் உங்களோட இணை அதை பத்தி கொள்கை முரண் பாடல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பலர் விமர்சித்திருக்கலாம் ஆனால் நாங்கள் நான் என்ன பொறுத்த வரையிலோ இல்லை எங்களுடைய ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பை பொறுத்தளவிலேயோ எந்த விமர்சனத்தையும் அவர்களுக்கு எதிராக நாங்கள் செய்ததில்லை ஆனால் அப்படி செய்தவர்கள் கூட ஒரு ஆளிலே ஒரு குறையை கண்டுபிடித்தவர்கள் கூட கோ குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த சிந்தனை அத மாற்றங்களால் சில நேரம் அவர்கள் தாங்கள் செய்தது தவறென்று உணர்ந்தும் திருந்தி இருக்கலாம் தாங்களுடைய பயணம் இவர்களோட போனால் சில நேரம் அது சரிவரலாம் என்றும் நினைத்திருக்கலாம் ஏனென்று சொன்னால் சந்திர மாசுபடுற அது இருக்கின்றது நிலம் மாசுபடுறது இருக்கின்றது எனவே இதையும் நாங்கள் நூற்றுக்குன்னு நூறு வீதம் சொல்ல முடியாது தங்கத்திலே கூட குறை இருக்கிறது அப்போ தங்கத்திலே குறை இருந்தாலும் அது குறை என்று நாங்கள் சொல்ல முடியாது என்றபடியினால இணையிறதுக்கான வாய்ப்புகள் எங்கெங்கு மக்களுக்கு சரியாக இருக்கின்றதோ அந்த இடத்திலே மக்கள் இணைந்து கொள்வதற்கான சாத்தியத்தினையும் வரவேற்பினையும் அவர்கள் செய்கின்ற படியினால் இணையக்கூடியதாக இருக்கின்றது